இந்த பூமியில் இருக்கிற எல்லோருக்கும், மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, உயிருள்ள பொருளாக இருந்தாலும் சரி, உயிரற்ற பொருளாக இருந்தாலும் சரி, இந்த அஞ்சு விஷயங்கள் தான் ரொம்பவுமே முக்கியம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த ஐந்தின் நுண் அணுக்களின் சேர்க்கைதான் இந்த உடம்பு. இந்த உடம்பு ஜீவன் இடக்கூடிய வேலையை தான் செய்யும். அதுவும் ஒரு திடப்பொருளாக இருந்து சேர்ந்தால்தான் இந்த உடம்பு. இத்தகைய உடம்புல இருந்து இந்த ஐந்து விஷயங்களையும் சரியாக விகிதத்தில் நம்ம பிரித்து எடுத்துட்டோம்னா அங்கே ஒன்றுமே இருக்காது அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் அங்கே இருக்கக்கூடியது தான் அந்த ஆன்மா. அந்த ஆன்மா ஊடுருவி செல்லக்கூடியது, எதையும் கடக்கக்கூடியது. பஞ்சபூதங்களுடைய சேர்க்கைகளையும் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவாக இருக்கட்டும், இதை புரிஞ்சுக்கிட்டவங்கனால மட்டும்தான் அஷ்டமா சித்துக்கள்ல அனிமா அவங்களுக்கு மட்டுமே சாத்தியப்படும். அஷ்டமா சித்துக்களை சரியான வகையில் கையாளக்கூடியவங்கனால மட்டும்தான் இறைநிலையையும் அடைய முடியும். தொடரும்.